Hi friends, welcome to my little world. இன்றைக்குரிய Birds Aviary வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னென்ன பேரு என்னென்ன ஸ்டேஜில் இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு ஹேண்ட் ஃபீடிங் சிக் எடுத்தேன். ஹேண்ட் ஃபீட் பண்ணி நம்ம வீட்டில் பழக்கலாம் அப்படின்னு சொல்லி அதோடைய அதோடைய ரிசல்ட் என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். பேர்டுக்கு வந்து egg food two weeks once வந்து நம்ம ஒரு நாள் வைக்கலாம். அதை வந்து ரொம்ப கொஞ்சமாக வைக்கணும். ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸில் நம்ம திரும்ப எடுத்துடணும். அதுக்குள்ளேயே நம்ம வச்சுருந்தோன்னா அது கொஞ்சம் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். பேர்ட்ஸ்க்கும் அது நல்லதில்லை. என்கிட்ட ரெண்டு கிரே கலர் பஜ்ஜி உண்டு. இது வந்து ஃபீமேல், மெயில் ஒன்று இருக்குது. ஆனால் அதுவும் இதுவும் பேர் கிடையாது. அது வந்து அதுக்கு வேறு ஃபீமேல் ஒன்று தேடிட்டுருக்கேன், இன்னும் செட் ஆகலை. இந்த இந்த மெயில் தான், இதுவும் கிரே கலர் தான், yellow face grey colour budgie. இது வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்கிட்ட வெறும் மூணு கேஜி தான் இருக்கும். அப்புறம் ஓப்பனாக கொஞ்சம் பேர்ட்ஸை ஃப்ளை பண்ண விட்ருப்பேன். ஓப்பனாக இருக்கிற பேர்டு எல்லாமே வந்து அடல்ட் ஆகிடுச்சி. அதனால் பானை தேட ஆரம்பிச்சது. நான் ஓகே பானை மாட்டினாலும் அதில் போய் இது பண்ணாமல் இந்த கேஜுக்குள்ளே இருக்கிற பேர்டையே வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தது. இப்போ எல்லாமே வந்து அந்த அந்த கேஜுக்குள்ளே எப்படி போகலாம் அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கு. வெளியே இருக்கிற பேர்டுக்கும் கேஜுக்குள்ளே இருக்கிற பேர்டுக்கும் ஒரே சண்டை, காலை கடிச்சி ரத்தம், இந்த மாதிரியே தான் இருந்தது. அந்த க்ரீன் கலரில் இருக்குல்ல, அது பின்னாடி போயிடுச்சு. அந்த ஆப்லைன் க்ரீன் அது ஆல்ரெடி அது வயிற்றுல முட்டையும் இருந்துச்சு. அது வெளியே இருக்கிற பானையை வந்து எடுக்கவே மா போகவே மாட்டேங்குது. உள்ளே இந்த கேஜுக்குள்ளே தான் போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தது. சரி ஓகேன்ட்டு இந்த ப்ளூ கலர் கேஜுக்குள்ளே இருந்து அந்த கிரே கலர் ஃபீமேல் பஜ்ஜியை வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சேன். ரெண்டுமே பறந்துட்டு, மேல் அண்ட் ஃபீமேலுமே பறந்துட்டு. அப்புறம் இதை இது உடனே வந்து உள்ளே வந்து அந்த பானையெல்லாம் தானாகவே ஓப்பன் பண்ணியிருந்தோன்னா தானாகவே வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தது. நான் அப்படியே மூடி வச்சுட்டேன். மூடி வச்சு ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்குள்ளேயே வந்து எக் லே பண்ண ஆரம்பிச்சிட்டு மொத்தமாக வந்து அஞ்சு எக்கு லே பண்ணி வச்சுருக்கு. அடுத்தது செப்ரேட் கேஜுக்கு வெளியே வந்தும் பானை கட்டியிருந்தேன். அதில் வந்து இந்த கிரே கலர் மெயிலுக்கு ஒரு ஃபீமேல் தேடிட்டு இருந்தேன். அதுக்கு பதிலாக தான் இந்த ப்ளூ கலர் ஃபீமேல் ஒன்று நல்லா ஒரு அடல்ட்டு தான் வாங்கியிருந்தேன். ஆனால் இந்த ப்ளூ ஃபீமேல் வந்து கிரேயோட பேர் ஆகலை, இந்த எல்லோ கலர் பேர்டோட தான் பேர் ஆகிருக்குது. இப்போது லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம சின்னமன் பஞ்சி வந்து ஒரு அஞ்சு எக்கு லே பண்ணியிருந்தது. அதில் வந்து நாலு எக் வந்துமே ஹேட்ச் ஆகிடுச்சு. ஒன்று வந்து அது ஹேட்ச் ஆகலை, அது வந்து இன்ஃபைட்டல் எக்கு நான் தூக்கி போட்டுட்டேன். சரி லாஸ்ட் டைம் வந்து அஞ்சு எக்கும் ஹேட்ச் ஆகி ரெண்டு சிக்கு இறந்து போயிட்டு மூணு தான் அது காப்பாற்றுச்சு. சரி ஓகே, அதனால் ரெண்டு எக்கை வந்து ரெண்டு சிக்கை வந்து நம்ம ஹேண்ட் ஃபீடிங்க்கு எடுக்கலாம், நம்ம வீட்டில் பழக்கி நம்ம பழக்கலாமே வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரெண்டு சிக்கு ஃபஸ்ட்டு பிறந்த ரெண்டு சிக்கை வந்து ஹேண்ட் ஃபீடிங்க்கு நான் வந்து எடுத்துட்டேன். ரொம்ப ஏர்லியாக எடுத்துட்டேன்னா எனக்கு என்னென்னு தெரில, ஆனால் எடுத்துருக்கக்கூடாதுன்னு அப்புறமா தான் தோணுச்சு.
எனக்கும் இது வரைக்கும் அது எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நானும் யூடியூப்பில் பார்த்து தான் எப்படி பண்ணணும் அப்படின்னு பழக்கிக்கலாம், அதெல்லாம் வளர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தில் தான் எடுத்தேன். நல்லா தெரிஞ்சு நல்லா அல்லது அட்லீஸ்ட் நல்லா க்ரோ ஆனதுக்கப்புறம் எடுத்துருக்கணும். ஏன்னா ரெண்டு எடுத்தேன், ரெண்டில் வந்து ஒன்று வந்து இறந்து போச்சு. ஒன்று நல்லா கொஞ்சம் ஃபஸ்ட்டு சிக் முதல்ல ஹேட்ச் ஆனது, ரெண்டாவது வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து ஹேட்ச் ஆனது. இதில் வந்து ஃபஸ்ட்டு க்ரோ ஆன சிக் வந்து ஃபஸ்ட்டு ஹேட்ச் ஆன சிக் வந்து இருக்குது இப்போ வரைக்கும். ஆனால் அடுத்த சிக் வந்து அதுக்கு வந்து சாப்பாடு வந்து டைஜஸ்ட் ஆகலை. அதோட த்ரோட்டில் வந்து அப்படியே இருந்து அப்படியே ஒரு டூ டேஸ் வந்து அது சாப்பாடு சரியாக எடுத்துக்காமல் இறந்து போச்சு. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு சிக் வந்து சாப்பாடு நல்லாவே சாப்பிட்டுச்சு, அதுக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்லை. நான் இதுக்கு என்ன கொடுத்தேனோ அதே தான் வந்து செகண்ட் சிக்குக்கும் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு சிக்குக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்லை, ஆனால் செகண்ட் சிக் வந்து இறந்து போச்சு. ஒருவேளை நான் ரொம்ப ஏர்லியராக எடுத்துட்டேன்னா, இல்லைனா வந்து நான் கொடுத்தது வந்து ஹேண்ட் ஃபீட் ஃபார்ம்லான்னு எதுவும் கொடுக்கல. வீட்டில் என் குழந்தைங்களுக்கு நான் கொடுக்குற சத்து மாவை தான் வந்து நல்லா அரி அரைச்சி நல்லா அரித்து ஃபில்டர் பண்ணி அதை வந்து நல்லா சுடுதண்ணியில் கலக்கி நல்லா தண்ணியாக லிக்விடாக தான் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு சிக் வந்து நல்லாவே இருக்குது. ஆனால் செகண்ட் சிக்குக்கு வந்து அந்த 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 ஃபுட் பேக்கில் வந்து அந்த ஃபுட்டு வந்து அப்படியே ஹார்ட் ஆகிடுச்சு. அது வந்து அந்த டைஜஸ்ட் ஆகலை, அப்படியே ஹார்டாகவே இருந்தது. ஒரு டூ டைம்ஸ் சாப்பிட கஷ்டப்பட்டுச்சு. அப்புறம் தேர்ட் டைம்லேருந்து அது அழகாக குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடவே பழகிடுச்சு. ஏன்னா எனக்குமே கொஞ்சம் தைரியம் வந்துச்சு, ஓகே சாப்பிட்ருவோன்னு. ஒரு ஒரு தேர்ட் டே, அதாவது ஒன் ஒரு நாளில் ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஃபீட் பண்ணியிருப்பேன். இப்போ செகண்ட் டே நைட்லேருந்து அந்த செகண்ட் பேர்டு வந்து கொஞ்சம் டல்லாகவே தெரிஞ்சுது. தேர்ட் டே காலையிலேருந்து அது சுத்தமாக அதை அந்த த்ரோட்டில் உள்ள ஃபுட்டு வந்து ஹார்டாகவே இருந்துச்சு. தேர்ட் டே நைட்டே வந்து நான் மறுபடியும் அவங்க மதர் பேர்டுகிட்டே கொண்டு போய் விட்டுட்டேன். த்ரீ டேஸாக அது வந்து மதர் பேர்டுகிட்டே இல்லை, ரெண்டு பேர்டுமே எப்படி எடுத்துக்குமோ ஏதோ தெரியலன்னு நினச்சி கொண்டு போய் விட்டேன். ஆனால் போன உடனே மதர் பேர்டு உடனே ஃபீட் பண்ணுச்சு அந்த ஃபஸ்ட்டு பேர்டுக்கு. ஏன்னா அது வந்து கத்தி கேட்டுகிட்டே இருந்ததுனால உடனே ஃபீட் பண்ணுச்சு. சரி ஓகே அப்போ இதையும் பார்த்துக்குவோம்னு சொல்லிட்டு அந்த மதரோட ஹீட் இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொண்டு போய் விட்டுட்டேன். பண்ண ஃபஸ்ட்டு மிஸ்டேக் வந்து ரொம்ப ஏர்லியராக ரொம்ப சீக்கிரமாகவே அந்த குட்டியை எடுத்துட்டேன். ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் நான் எடுத்திருந்தேன்னா ஒரு வேளை அது வந்து சர்வே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ம சத்து மாவுமே ஓகே தான், இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாவுமே ஓகே தான். அதை நல்லா பாயில் பண்ணி நம்ம லிக்விடாக கொடுத்துரு கொடுக்கலாம். அதுவுமே வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் இருக்கிற பேர்டுக்கு கொடுத்தா ஓகே. இது ரொம்ப சின்ன பேர்டு, அப்போ வந்து ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்ம்லாம் வாங்கி கொடுக்குறது பெஸ்ட்டு அப்படின்னு எனக்கு அப்புறம் தான் தோணுச்சு. மதர் பேர்டு வந்து ஃபுட்டை வந்து அதோடைய எச்சிலை வந்து மிக்ஸ் பண்ணி அதை தான் வந்து பேபிஸுக்கு அதோட சிக்குக்கு வந்து ஃபீட் பண்ணும். அதே மாதிரி அது ஒரு ப்ராப்பர் டெம்பரேச்சர் வந்து அது மெயின்டைன் பண்ணும். அப்போ அது சீக்கிரமாக அந்த பேபி பேர்ட்ஸ்க்கு வந்து சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும். நம்மளால் அந்த டெம்பரேச்சரை வந்து வெளியே எடுத்ததுக்கப்புறம் மெயின்டைன் பண்ண முடியாது இல்லையா? அதனாலையும் வந்து அந்த ஃபுட்டு நம்ம கொடுக்குற ஃபுட்டு வந்து டைஜஸ்ட் ஆகாமல் இப்படி சிக்கு வந்து இறந்து போயிடுது.
நாலு அந்த ரெண்டையுமே வந்து அவங்க அம்மாட்ட விட்டுட்டேன். விட்டு அடுத்த நெக்ஸ்ட் டே வந்து அது எப்படி ஃபீட் பண்ணியிருக்கு பார்க்கலாம் அப்படின்னு எடுத்து பார்த்தேன். அந்த ஃபஸ்ட்டு சிக் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நல்லா ஃபீட் பண்ணியிருந்தது. இந்த சிக்கு வந்து ரொம்ப டல்லாக இருந்தது. சேம் டே நைட்டே வந்து அதுவுமே இறந்து போச்சு கடைசியில். இப்போ இதுதான் நான் எடுத்த அந்த செகண்ட் சிக்கு. அது ஃபுட்டு பாருங்களேன், அந்த ஃபுட் பேக்கில் அந்த அந்த ஃபுட்டு வந்து டைஜஸ்ட் ஆகாமல் அப்படியே அப்படியே இருந்தது. இது வந்து கடைசியான சிக்கு. இப்போது வந்து நம்மக்கிட்ட மூணு சிக் தான் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் இந்த மிஸ்டேக் பண்ணவே கூடாதுன்னு நினச்சிருக்கிறேன். நல்லா க்ரோ ஆனதுக்கப்புறம் வேணால் எடுத்துக்கலாம், தேவையில்லாமல் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம இந்த மூணு சிக்கும் நல்லா இருக்குது. இதில் வந்து கண்டிப்பாக ஒன்று வந்து சினமன் கலரில் வரும், ஒன்று ப்ளூவில் வரும்னு நினைக்கிறேன். இன்னொன்று என்ன என்ன எப்படி வரும்னு தெரில. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை அவங்களுக்கு காட்டுறேன். Thank you so much friends, video கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு. வீடியோவில் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுன்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். Thank you so much.